நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்ல. பிரபஞ்சம் உங்களை அவசரமாக அழைக்கிற ஒரு ரகசிய செய்தி இது. உங்க வாழ்க்கையில் அடுத்த சில நாட்களில் நடக்கப் போகும் மாற்றத்துக்கு உங்களையே முன்னரே தயார்படுத்தத்தான் இந்த செய்தியை பிரபஞ்சம் அனுப்பியிருக்கிறது. நீங்க இதை படிக்கிற இந்த நொடி ஒரு சின்ன coincidence இல்ல. இது ஒரு அழைப்பு, ஒரு warning, ஒரு direction, ஒரு சைகை. Universe சொல்லும் ஒரு urgent message. நண்பர்களே, பல நேரங்களில் நாம வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டு என்ன செய்யணும், யாரை நம்பணும், எந்த பாதை சரி என்று தெரியாம குழம்பி விடுவோம். அந்த குழப்பம் வரும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் நம்மை வழிநடத்த முயற்சிக்கும். ஆனா நாம கவனிப்போம், அதுதான் பிரச்சனை. ஆனா இன்று பிரபஞ்சம் உங்களை கவனிக்க வைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சைகையை அனுப்பியிருக்கிறது. அதனால தான் உங்க கண் இந்த செய்திக்கு தானாக இழுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு வரியும் உங்களுக்காகத்தான் எழுதப்பட்டது. Universe சொல்றது, உன் சக்தி குறையல, உன் அதிர்ஷ்டம் முடிஞ்சதும் இல்ல, உன் பாதை மறைந்திருந்ததுதான். இப்போ அதை நான் திறக்கிறேன். நண்பர்களே, கடந்த சில வாரங்களாக உங்க மனசு குழப்பத்துல இருந்தது. ஏதோ ஒன்று சரியில்லாத மாதிரி, ஒரு அழுத்தம், ஒரு பயம், ஒரு புரியாத சுமை. இதெல்லாம் சும்மா வந்ததில்ல. உங்களுக்காக ஒரு பெரிய மாற்றத்தை Universe தயாரிச்சுக்கிட்டு இருந்தது. நீங்க இப்போ படிக்கிற இந்த செய்தி அந்த மாற்றத்துக்கான முதல் திறவுகோல். Universe உங்களிடம் சொல்ற அவசர செய்தி மூன்று வகை. முதலாவது செய்கை, ஒரு மனிதர் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகப் போகிறார். அந்த மனிதர் எப்பவும் உங்களுக்கு ரொம்ப நெருங்கியவராக இருக்கலாம். ஆனா அவர் உங்க வளர்ச்சியை தடுக்கிற அதிர்வெண்ணில இருந்தார். அதனால Universe அவரை மெதுவா நீக்கப் போகுது. இந்த நீக்கம் வருத்தமா தோன்றலாம், ஆனா அது உங்க முன்னேற்றத்துக்கு தேவையான சாக்ரிஃபைஸ். இரண்டாவது சைகை, ஒரு வாய்ப்பு நிம்மதியா உன் கதவுக்கே வரும். நீங்க எத்தனை நாளா எதிர்பார்த்த வாய்ப்பு சில நேரம் திடீர்னு முகம் காட்டும். அதை பார்க்கும் கணம் நொடிக்குள் வரும். அந்த சந்தர்ப்பத்தை Universe உங்களுக்காக வடிவமைத்துக் கொண்டுள்ளது. அதை நீங்க அடையாளம் கண்டுபிடிப்பது முக்கியம். மூன்றாவது சைகை, உங்க மனசுக்குள்ள சொல்ல முடியாத ஒரு அமைதி உருவாக போகுது. இந்த அமைதி பயமில்லாமலாகிற அமைதி, சுய நம்பிக்கை வந்த சத்தமில்லாத சக்தி, வெளிக்குரல்கள் இல்லாமல் உள்ளே குரல் எழும்பும் நேரம். நண்பர்களே, Universe சொல்லும் அர்ஜென்ட் மெசேஜில் முக்கியமான பகுதி என்னன்னா, உன் வாழ்க்கையின் மிக அமைதியான தருணத்தில்தான் பெரிய திருப்பங்கள் உருவாகும். கடந்த சில நாட்களா நீங்கள் யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு சோர்வு, ஒரு மன அழுத்தம், ஒரு வெறுமை, இதையெல்லாம் அனுபவித்திருந்தீங்க. இதெல்லாம் தோல்வி இல்ல, இது ஒரு பதிலுக்கு முன் வரும் சுத்திகரிப்பு.
Universe உன்னிடம் சொல்றது, உன் கண்ணீர் வீணாகல. ஒவ்வொரு கண்ணீரும் உன் விதியை மாற்றும் சக்தியா மாறிவிட்டது. நண்பர்களே, அடுத்த சில நாட்களில் நீங்களே ஆச்சரியப்படுற ஒரு சம்பவம் நடக்கும். அது ஒரு காலாக இருக்கலாம், ஒரு மெசேஜாக இருக்கலாம், ஒரு சான்ஸ், ஒரு ஜாப் அல்லது ஒரு பழைய கனவு மீண்டும் உயிர்ப்பது. அந்த மாற்றத்தை யூனிவர்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கு. அதை நீங்க அக்செப்ட் பண்ணணும், நம்பணும், இணைந்திருக்கணும். உங்க மனசுக்குள்ள இந்த ஒரு வரி மட்டும் பதித்துக்கோங்க. எனக்கு உரியவை என்னை தேடி வருகிறது. யாரும் அதை தடுக்க முடியாது, யாரும் அதை திருப்ப முடியாது, யாரும் அதை கவர்ந்து போக முடியாது. நீங்க யூனிவர்ஸினோட ஃப்ரீக்வன்சில கனெக்ட் ஆகிட்டீங்க. அதனால தான் இந்த செய்தியை இப்ப படிக்கிறீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கான அவசர அழைப்பு, ஒரு புதிய பாதைக்கான ரகசிய ஒப்புதல். நண்பர்களே, அடுத்த சில நாட்கள் உங்களுடையவை. நடக்கப் போகும் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்க மனசே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வேகமாக மாறப்போகுது. பிரபஞ்சம் சொல்ற கடைசி ரகசிய வரி இதுதான். இப்போ நீங்களும் உங்கள் விதியும் ஒரே திசையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
நண்பர்களே, பிரபஞ்சம் சொல்லுகிறது, நீ எத்தனை தடவை உடைந்தாய், எத்தனை தடவை கண்ணீர் வடித்தாய், எத்தனை தடவை இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று கேட்டாய். அந்த கேள்விகளெல்லாம் வீணாக போகவில்லை. உங்க ஒவ்வொரு கண்ணீரும், உங்க ஒவ்வொரு வேதனையும், உங்க ஒவ்வொரு மௌன பிரார்த்தனையும் பிரபஞ்சத்திலே படிவமாய் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பிரபஞ்சம் தொடர்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோன்னு நான் சொல்லவில்லை. நீங்க பொறுத்த அந்த நேரம் முடிஞ்சிருச்சு. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கப் போகும் மாற்றம் திடீரென வரும் மழை மாதிரி, வார்னிங் இல்லாமல் தரை நனைக்கும் அந்த மழை போல. அப்படித்தான் உங்களுக்கு வரப்போகும் ஆசீர்வாதங்கள். பிரபஞ்சம் இன்னொரு வரி சொல்றது, நீங்க எத்தனை பேரிடம் நம்பிக்கை வைத்து நொந்திங்க தெரியுமே, ஆனா இப்போ இருந்து நான் உன்னை நொந்து போக விடமாட்டேன். உங்க வாழ்க்கையில் சிலரின் நடத்தை மாற்றமாக போகுது. யாரோ ஒருவர் திடீரென உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. யாரோ ஒருவர் உங்களை இழந்ததுக்கு மனதார வருந்துவாங்க. முன்னாடி உங்களை கவனிக்காதவர்கள் உங்களை புரிந்து கொள்ள முயல ஆரம்பிப்பாங்க. இது எல்லாம் ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய எனர்ஜிக்கு மாற்றிக் கொண்டிருப்பது. அந்த எனர்ஜியை யாராலும் தடுக்க முடியாது. பிரபஞ்சம் உங்கள் இதயத்தோட பேசுகிறது. உனக்கு உண்மையா அன்பு செய்கிற ஒருவர் இருக்காங்க. அவரோட எனர்ஜி உன்னிடம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இது வெறும் கனவில்லை, நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு புது தொடக்கம். நண்பர்களே, நீங்க எத்தனை தடவை காதலால் உடைந்தாலும் உண்மையா நேசிக்கும் ஆன்மாக்கள் ஒரு நாள் உங்களை தேடி வருவதுதான் பிரபஞ்சத்தோட சட்டம். இப்போ யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு சைகை அனுப்புகிறது. உன் இதயத்துக்கு பயம் வேண்டாம். நான் உன்னை சரியான இடத்துக்கும் சரியான மனிதரிடமும் அழைத்துச் செல்கிறேன். உங்களுக்கு கிடைக்காத அன்பு நீங்கள் தகுதியில்லாததால இல்ல, அது தகுதியான மனிதரிடமிருந்து வரணும் என்பதால.
பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் மிக முக்கியமான ரகசியம், நீங்க யாரையோ நினைக்கிறீங்க, அந்த மனிதர் கூட உங்களை நினைக்கிறாரு. அந்த இணைப்பு சாதாரணமில்லை, அது ஆன்மாவுடனான தொடர்பு. இந்த நாட்களில் நீங்கள் அனுபவிக்கப் போகும் விஷயங்கள்: திடீரென ஒருவரின் நினைவு, சம்பந்தமே இல்லாத நேரத்தில் ஒரு சைகை, ஒரு பாடல், ஒரு வார்த்தை, ஒரு கனவு, யாரோ உங்களை அழைக்கிறது போல உள்ளே ஒரு புலம்பல், இவை எல்லாமே யூனிவர்ஸ் சிக்னலிங். நண்பர்களே, உங்க வாழ்க்கை இப்போ ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வருது. கஷ்டம் இருந்த இடம் அதிர்ஷ்டமா மாறப்போகுது. கண்ணீர் இருந்த இடம் சிரிப்பா மாறப்போகுது. தொலைவு இருந்த இடம் அன்பா மாறப்போகுது. பிரபஞ்சம் கடைசியாக சொல்ற ஒரு வரி, இந்த வரிக்காகவே இந்த முழு செய்தி உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நீங்க இதை கேட்கிறீர்கள் என்றால் உங்க தனிமை முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கு மென்டானவன் மென்டானவள் உன் வாழ்க்கையிலே நுழைய போறாங்க. நண்பர்களே, இந்த செய்தி உங்களை தேர்வு செய்து வந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இதே நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பக்கம் துவங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றி.